Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் பிப்ரவரி மாத பலன். 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமான ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, அதற்காண்டி உள்ள பலன் தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம தொடர்ந்து அம்மன் அருள் டிவியில மாத பலன் கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம், எல்லாத்துக்கும் நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவா பாருங்க, மகர ராசி கால புருஷனுடைய 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி. இதுலயுமே நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் மகர ராசி கிட்ட அதிகமா இருக்கும். ஏன்னா இந்த ராசியுடைய அதிபதி யாரு? சனி பகவான். சனி கொடுக்க யார் தடுப்பார்? அதே மாதிரிதான் சனி பகவான் எப்போதுமே பாருங்க, இந்த ராசியில பிறந்தவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இது சர ராசி, வேகமா இயங்கக்கூடிய ராசி. இவங்கள்ட்ட பயங்கரமா கற்பனை திறன் பயங்கரமா இருக்கும். மகரத்தை பொறுத்தவரை நிறைய கற்பனை பண்ணுவாங்க. தைரியமான குணமும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஏன்னா இவங்களுடைய ராசியில யார் உச்சமாகிறது? செவ்வாய் பகவான் மகர ராசியில உச்சமாகிறார். அப்ப தைரியம், தன்னம்பிக்கை, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடக்கூடிய குணம் மகர ராசிகிட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல் வீடியோ. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்கன்னு பார்ப்போம். உங்க ராசிலேருந்து பாருங்க, இரண்டாம் பாவத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. அதாவது மகர ராசியில இரண்டாம் பாகவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் பாவத்துல ராகு பகவான், சுக்கிர பகவான் மீன ராசியில சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறார் ரிஷப ராசியில. ஆறாம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறார். இந்த மாசத்துல 2 கிரக பயிற்சி வருது. சூரிய பகவான் அதாவது பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இரண்டாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது உங்க ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு அவர் பயிற்சி ஆகிறார். புதன் பகவான் பாத்தீங்கன்னா 10ஆம் தேதியில பயிற்சி ஆகிறார். 10ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவரும் இரண்டாம் பாவத்துக்கு போறாங்க. சூரியன், புதன், சனி பகவான் ஒரு 3 கிரகங்கள் இரண்டாம் பாவத்துல உங்களுக்கு தனஸ்தானத்துல சூப்பர் பலம். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவானும் குரு பகவானும் பரிவர்த்தனை யோகத்துல வேற இந்த மாசம் இருக்குங்க. ஏன்னா சுக்கிரனுடைய வீட்டுல குரு பகவான் இருக்காரு, அதாவது ரிஷபத்துல குரு இருக்கிறாரு. மீன ராசியில சுக்கிர பகவான் உச்சமா இருக்கிறார்.
இப்ப பாருங்க, இந்த பரிவர்த்தனை யோகமும் மிகப்பெரிய யோகம் இருக்கும். செவ்வாய் பகவான் பாருங்க வக்ரமாயி பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு போறார். இதுதான் இந்த கிரகத்துடைய பலம். இந்த மாசத்தை பொறுத்தவரை என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது நல்லா பாருங்க. இதுல இன்னொரு ஸ்பெஷலான ஒரு பலன், சூப்பரான ஒரு பலன் இருக்கு பாரு. உங்களுக்கு ஐந்தாம் பாவத்துல குரு இருந்து வக்ரமா இருந்தார். இவளால அவர் பின்னோக்கி நகர்ந்து போனார். இப்ப வக்ர நிவர்த்தி ஆகிறார். எப்ப? பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். உங்க ராசியை பார்க்கிறார். ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியை பார்ப்பார். குரு பார்த்தால் கோடி நன்மை. ஏன்னா இவங்க பொதுவா மகர ராசிக்காரங்க பாருங்க, யாருடைய சுய ஜாதகத்துல சனி பகவான் சரியில்லாத நபர்கள் எல்லாருமே பாருங்க, பொருளாதார வருமானத்துல ரொம்ப தடைப்பட்டிருப்பாங்க. நிறைய வருமானம் இன்கம் சார்ந்த விஷயம் பெருசா சொல்லிக்கிறாப்ல இல்ல, நிறைய தடைகளை சந்திச்சாங்க. எதை தொட்டாலுமே வருமானம் சரியா இல்லை, நண்பர்கிட்ட பிரச்சனை, பழக்க வழக்கத்துல பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம், நிறைய பேர் திருமணமே தாமதம். ஏன்னா ஏழரை சனியில கடைசி பாத சனி இல்ல. கேட்டா மகர ராசியை சொல்லுவாங்க. இது எல்லாத்துக்கும் நான் பொதுவா சொல்லலை, எல்லாருக்கும் நான் பாதிப்புன்னு சொல்லலை. யாருடைய சுய ஜாதகத்துல சனி பகவான் மறைவான ஸ்தானத்திலேயோ இல்ல பாதக அதிபதியோ இல்ல மாரக அதிபதியோ இந்த கால் நின்னாலோ வேற இடத்துல நின்னாதான் அங்கே பாதிப்பு இருக்கும். எல்லாத்துக்குமே சனி கெடுப்பான்னு சொல்லக்கூடாது. ஏன்னா ஒரு சில பேருக்கு சனி பகவான் இந்த ஏழரை சனி தான் யோகத்தை கொடுப்பாரு. ஒரு சில பேர் யோகத்தை கொடுக்கறது இந்த ஏழரை சனி நிறைய பேர் பார்த்திருக்காங்க. என்கிட்ட நிறைய பேர் மகர ராசிக்கார நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க. அதனால நான் சொல்றேன் நான். ஏன்னா ஒரு சில பேருக்கு இப்ப வேலையில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, வருமானத்துல பிரச்சனை, டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இடம் பிரச்சனை, உங்களுடைய அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை. ஏன்னா செவ்வாய் கொஞ்ச நாள்ல கொஞ்சம் நீசமா இருந்தார். உங்களுடைய லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே முடங்குனுச்சு. காசு கொடுத்த பணத்தை என்னால வாங்க முடியல, திருப்பி வாங்க முடியல, ஒரு சொத்து பிரச்சனை இருக்கு, இட பிரச்சனை இருக்கு. இது மாதிரி நிறைய தடையில சந்திச்சவங்க யாருன்னா மகர ராசிக்காரங்க. இனிமே சந்திப்பாங்களா? இனிமே சந்திக்கிற வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா குரு பகவான் முயற்சி வெற்றிக்குள்ள அதிபதி ஸ்ட்ராங்கா உட்கார்ந்துருக்காரு. மூணாம் இடத்துல உள்ள யாரு? குரு பகவான். இப்ப பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இது ஒரு நல்ல பலன். அடுத்து பாருங்க, எப்போதுமே சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு கெட்ட கிரகமே கிடையாது. ஐந்தாம் வீட்டு அதிபதியும் 10ஆம் வீட்டு அதிபதியும். ஐந்துனா என்ன? உங்களுடைய மனசுக்குள்ள ஆசை, குழந்தைகள், பூர்வீக சொத்துக்கள், பூர்வீக இடம். அடுத்து 10னா என்ன? தொழிலு, லாபம், தொழிலு, உங்களுடைய மாமனார் மாமியார் உறவுகள், பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவஸ்தான அதிபதி வெற்றி ஸ்தானத்துல போய் நிற்கிறார். இங்க கெட்ட பலனே சொல்லக்கூடாது மகர ராசிக்கு. தசாபுத்தி யாருக்கு சரி இல்லையோ அவங்களுக்கு மட்டும்தான் இங்க பாதிப்பு. உங்க சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பாத்துக்கணும். ஏன்னா எடுத்தவனே இப்ப பாருங்க, இவ்வளவு கிரகம் ரெண்டாம் இடத்துல நிக்குது. ரெண்டாம் இடத்துல பொருளாதார வருமானம் எவ்வளவு கடை இருந்தாலும் சரி, உங்களுக்கு இதுக்கு முன்னாடி நிறைய கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை பாத்தீங்களா, இனிமே பார்க்க மாட்டீங்க. ரெண்டாம் இடத்துல யார் இருக்குது? சூரிய பகவான், சனி பகவான், புதன் பகவான் சேர்ந்து இருப்பதால் வருமான பொருளாதாரம் எப்படியோ உங்களுக்கு வந்துடும்.
எப்படியோ சமாளிச்சிருவீங்க. இப்போ போய் நீங்க லோன் கேளுங்க, எல்லா இடத்துலயும் போய் லோன் கேட்டு பாருங்க மகர ராசிக்காரங்க. தனியார் பேங்கா இருக்கட்டும், இல்ல கவர்மெண்ட் பேங்கா இருக்கட்டும், இல்ல மற்ற விஷயமா இருக்கு, எல்லாத்தையும் பாருங்க லோன் கேட்டா லோன் ஒன்னே சாங்ஷன் ஆகும். கொஞ்சம் கடன் பிரச்சனையை கொஞ்சம் ஃபேஸ் பண்ணக்கூடிய நேரம் இந்த பிப்ரவரி மாசத்துக்கு தான் உங்களுக்கு. அதே மாதிரி பாருங்க, வழக்கு பிரச்சனை நிறைய பேருக்கு எனக்கு இடம் பிரச்சனை இருக்கு, பூமி பிரச்சனை இருக்கு, பக்கத்து வீட்டுல பிரச்சனை இருக்கு, இது மாதிரி சொத்து பிரச்சனை இருக்கு, நிறைய ஒரு தாமதமா இருக்குன்னா அந்த சொத்து பிரச்சனை இப்ப ரிலீஃபா. ஏன்னா செவ்வாய் பகவான் பாருங்க, 4 கூடிய 6ஆம் பாவத்துல போய் குருவோட சாரத்துல போறார். யார்? செவ்வாய் பகவான். ஆல்ரெடி குரு 5ஆம் இடத்துல இருந்து உங்க ராசியை பாக்குறாரு. இப்ப எப்படிப்பட்ட இட பிரச்சனை கோர்ட்டு கேஸா இருந்தாலும் சரி, அரசாங்கம் மூலமாக உங்களுக்கு சாதகமா வரும். ஏன்னா அரசாங்கத்து கிரகத்தோட சேர்ந்து யார் இருக்காரு? சூரியன், சனி, புதன் இந்த மாசத்துல இணைகிறாங்க. பிப்ரவரி 9, 13ஆம் தேதிக்குள்ள 2 கிரகம் இணையுதா? அப்ப அந்த அரசாங்கத்தில் உள்ள வழக்குகள் பிரச்சனைகள் எல்லாமே உங்க பக்கம் சாதகமா வரும். எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாருக்கும் மெயினா படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் பாருங்க, படிப்பு கல்வி டாப்பா இருக்கும் பாருங்க. அது எந்த குழந்தையாலும் சரி, எனக்கு படிப்பு மந்தமா இருக்கு, எனக்கு சரியில்லை, ரொம்ப என் குழந்தை அப்படியே மந்தமா இருக்குது கவலைப்படுறீங்களா மகர ராசிக்காரங்க? கவலையப்படாதீங்க. இனிமே தானா அறிவு ஞானம் வரும். பேச்சுல புதன் வர்றாரு. ஒரு மனிதனுக்கு பேச்சுனா 2ஆம் பாவம் தான். அங்க யார் இருக்குது? புதன் வர்றாரு. புதன் வந்தாதான் நல்லா பேச முடியும், நல்லா படிக்க முடியும். 2ஆம் இடத்துல புதன் இருக்காரு. அப்ப இந்த மாசத்துல படிப்பு கல்வி டாப்பா வரக்கூடிய ஒரே ராசி எதுனா மகர ராசியா இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தயவு செய்து மெயினா நான் ஒரு ரிக்வெஸ்ட் கொடுக்குறேன், அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள் உங்க ஜாதகத்துல லக்னத்தோட யாருக்கு சூரியன் தொடர்பு இருக்கோ அவங்க மட்டும் இப்ப அரசாங்க வேலையை எக்ஸாம் எழுதுங்க. ஏன்னா சனி சூரியன் இணையுது. சூரியன் சனி இணையும் போது உங்களுடைய ராசி அதிபதி மகர ராசி அதிபதி சூரிய பகவான் சனி பகவானும் சூரிய பகவான் இணையும் போது அரசாங்க வேலைக்கான வாய்ப்புகள் குடும்பத்துல வரக்கூடிய அமைப்பு வருது. உள்ள ஒண்ணு உங்களுக்கு வரணும், இல்ல யாருக்காச்சும் குடும்பத்துல அரசாங்கம் உதவி வரலாம், இல்ல அரசாங்க வேலை கிடைக்கலாம். அது ஜாதகத்துல உங்களுக்கு பலமா இருக்கணும். அதே மாதிரி பாருங்க, அரசியல்வாதிக்கு நல்லா அனுகூலமா இருக்கும். அடுத்து வேலை உத்தியோகம் பார்க்கக்கூடிய நபர்கள் வேலையை மாத்துனீங்களா மாத்தலையா, அந்த பிரச்சனை உங்களுக்கு வந்திருக்கும். ஏன்னா வேலை உத்தியோகம் ரொம்ப ப்ரெஷர், எனக்கு தாங்க முடியல, நான் வேற வேலையே மாத்தலாம் இருக்கு, நான் வெளிநாட்டை வேலை பார்க்குறேன், வேற கண்ட்ரியே மாத்தலாம், அந்த பிளானுக்கு நீங்க போவீங்க. ஆனா இப்ப வேலை உத்தியோகத்துல நல்லா சேஞ்ச் இருக்கும், நல்லா ப்ரொமோஷன் கிடைக்கும். இப்போ ஒரு வேலை பார்க்குறேன், அந்த வேலையில எனக்கு பின்னாடி வேலை பார்த்தவங்க ப்ரொமோஷன் வாங்கிட்டாங்க, ஆனா என்னால முடியலையே, என்ன காரணம்? இந்த ஏழரை சனியால நான் ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி ரொம்ப கவலைப்படுறீங்களா? அவங்களாம் இப்ப ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய நேரம் வருது. ஏன்னா சனியும் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார், குருவும் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். அப்ப வேலை உத்தியோக ப்ரொமோஷன் அனுகூலம் இதெல்லாமே தேடி வரக்கூடிய நேரம் சூப்பரா இருக்கு இந்த மகரத்தை பொறுத்தவரை. அப்ப நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. அப்ப இந்த பிப்ரவரி மாசமே பாருங்க, நல்ல ஒரு எதிர்காலம் உங்களுக்கு அழகா இருக்குது. திருமணம், காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா? ஏன்னா திருமணத்துல தானே இங்க பிரச்சனை வச்சாரு. நிறைய பேர் மகர ராசிக்காரங்க பொண்ணு பார்த்துட்டு கிட்ட போவாங்க, கிட்ட போகும்போது அங்கே தள்ளி போயிடும். நல்லா நெருங்கி போவாங்க, அமைஞ்சிரும் அப்படின்னு போவாங்க, ஆனா அமையாது. இனிமே திருமணம் கைகூடி வரும். மகரத்தை பொறுத்தவரை பாக்யாதிபதியான சூரிய பகவான், அது புதன் பகவான் உங்க ராசி மேல இணைகிறார். உங்க ராசி அதிபதி சேர்றார் புதன். அப்ப திருமணத்துல சுபகாரியம் சுப செலவு பண்ணக்கூடிய அமைப்பு வருது. குழந்தை பாக்கியம் நிறைவேறி கிடைக்கும் மகரத்தை பொறுத்தவரை இந்த காலகட்டத்துல லாப வருமானம் நல்லா ஒரு அனுகூலத்தை கொடுப்பார். நிறைய செலவு இருக்காது. அதே மாதிரி நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி, ஏதாச்சும் லாட்ரி யோகம் இருக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் மகராசி கேட்கறீங்க. கண்டிப்பா 100க்கு 100% ஜாதகத்துல சுக்கிரன் உச்சமா இருக்காரு 3ஆம் இடத்துல. யாரு ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா பலமா இருக்காரோ அவங்க மட்டும் லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க. வெளிநாட்டுல உள்ளவங்க மட்டும் கண்டிப்பா கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கரெக்டா லாட்ரி யோகத்தை மூவ் பண்ணா கண்டிப்பா வெற்றி உண்டு. தொழில் சார்ந்த விஷயம் எந்த தொழில் இருந்தாலும் நல்லா டாப்பா இருக்கும், இனிமே தடை இல்லை. மெயினா இதுல பார்க்கக்கூடிய இரும்பு சம்பந்தப்பட்ட துறையில மகர ராசிக்கார வேலை பார்ப்பீங்க. அடுத்து மருத்துவ ஃபீல்ட்ல வேலை பார்ப்பீங்க, கட்டிடத்துறையில வேலை பார்ப்பீங்க, கமிஷன் ஏஜென்சில நிறைய பேர் இருப்பீங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணுவீங்க, மருத்துவர்ல நிறைய பேர் இருப்பீங்க. இந்த துறை எல்லாமே அழகா இயங்கக்கூடிய நேரம் இந்த காலகட்டம் இருக்கு, பார்த்துக்க. பெண்களுக்கு எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் சரி எல்லாமே வெற்றியா வரக்கூடிய நேரம் அழகா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையும் நேர்மையான குணமும் நேர் வழியில போகக்கூடிய குணமும் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். உங்களுடைய நட்சத்திர அதிபதி சூரிய பகவான் அதாவது 2ஆம் பாவத்துல நிற்கிறாரு. முழுக்க முழுக்க உங்க சிந்தனை எல்லாமே வருமானத்தை பத்தி தான் சிந்திப்பீங்க. இப்ப சொந்த உழைப்புல வாழக்கூடிய திறமை வரும். இன்கம், வருமானம், குடும்பம் சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். வேலை உத்தியோகத்துல மாற்றங்கள், தொழில் மாற்றம், கணவனை ஒற்றுமை சார்ந்த விஷயம் இதெல்லாமே சூப்பரா வரக்கூடிய நேரம் வருது. அரசியல்வாதி, அரசாங்கம் நல்ல அனுகூலம் வரும். பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும். யாரு? உத்திராடத்துல பிறந்தவங்க. அடுத்த திருவோணத்துல பிறந்தவங்க இதுலயுமே ஒரு அன்பான குணமும் ஒரு தன்மையான குணமும் ஒரு விட்டு கொடுத்து போற குணமும் நல்ல ஒரு ஒரு குடும்பத்தை எடுத்து தாய் தந்தை மாதிரி பார்க்கக்கூடிய குணமும் இந்த திருவோணத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. ஏன்னா இங்க சந்திர பகவான் அதிபதியா வர்றாரு. இனிமே பாருங்க, ஒரு கற்பனையுமே நிஜமாகும் பாருங்க. குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, படிப்பு கல்வி, அரசாங்க தொடர்பு, வெளிநாடு பயணம், வெளியூர் பயணம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலயுமே தைரியமான குணம் இருக்கும். அவிட்ட நட்சத்திரம் 1 2 பாதத்துல பிறந்திருப்பாங்க மகர ராசிக்காரங்க. ஒரு தைரியமான குணமும் ஒரு தன்னம்பிக்கையான குணமும் இவங்கள்ட்ட இருக்கும். இவங்களுடைய நட்சத்திர அதிபதி கொஞ்சம் இப்ப நீசமா இருந்தார். இப்ப அவிட்டத்துல பிறந்த குழந்தை எல்லாமே பாருங்க, கொஞ்சம் விரைய செலவுகள், நிறைய கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, இது மாதிரி நிறைய விஷயத்த அவிட்டத்துல பிறந்தவங்க கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. இப்ப கடன், பகை, எதிரி எல்லாமே துவம்சம் பண்ணக்கூடிய நேரம் வருது. வேலை நிரந்தரமா வேலை கிடைக்கும், அரசாங்க தொடர்பு வரும். நிறைய பேர் காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை நல்லா இருக்கும். தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுப்பாரு. அதே மாதிரி நல்ல ஒரு எங்கே போய் நீங்க கடன் கேட்டாலும் லோன் உடனே சாங்ஷன் ஆகக்கூடிய அமைப்பு வருது. மெயினா மருத்துவர்கள், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய பிப்ரவரி மாத பலன் மகர ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.